Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். தேர்தலுக்கு அப்புறம் ரொம்ப பரபரப்பா இப்போ அனைவராலும் பேசப்படுற ஒரு விஷயம்னா அது ஜாதி பிரச்சனையில ஒரு கட்சியின் அலுவலகத்தையே தாக்கி இருக்கிற விஷயம்தான். அதை பத்தி விளக்கமா சொல்ல நம்முடன் CPIM Tirunelveli district chairman Sriram அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு பரபரப்பான ஒரு விஷயம் சார், இருவேறு ஜாதிகளை சேர்ந்த ஒரு இளம் தம்பதியருக்கு நீங்க திருமணம் செஞ்சு வச்சிருக்கிற ஒரு காரணத்துக்காக உங்க கட்சி அலுவலகத்தையே பெண் வீட்டார் தாக்கி இருப்பதா தெரிய வருது.
ஆ ம்
முதல்ல என்ன நடந்தது? உங்க கட்சியின் அலுவலகத்தை தாக்குற அளவுக்கு பெண் வீட்டாருக்கு என்ன அவ்வளவு கோபம் உங்க மேல?
அதான் அதாவது 13ஆம் தேதி காலையில் தான் அந்த பையனும் பொண்ணும் எங்கள் ஆஃபீஸ்க்கு வராங்க.
ஓகே.
வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் சம்மதிக்க மாட்டேக்காங்க, பெண் வீட்டில் வந்து இதெல்லாம் தவறு, நீங்கள் வந்து உடனே வந்து விட்டுட்டு வந்துரு என்று என்னை மிரட்டுறாங்க, நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஏற்பாட்டுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க.
Okay sir.
அப்போது நம்ம வந்து ஆஃபீஸ்லேயே வைத்து லெனின் சிலை முன்னால் அவங்களுக்கு மாலை மாத்திரை ஏற்பாடு செஞ்சுட்டு சட்டப்பூர்வமாக பதிவு பண்ணிவிட்டு போலீஸுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் போயிடலாம் அப்படிங்கிற முறையில் பதிவு பண்ணுறதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்கிறோம். இதுக்கு இடையில ரிஜிஸ்ட்ரேஷன் நாங்கள் ஏற்பாடு பண்ண இடத்துல எல்லா அந்த மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு 2 பகுதிகளில் அவங்க அந்த பெண் வீட்டார்கள் ஆள் போட்டு இங்கே எங்கேயும் பதிவு செய்ய வருகிறார்களா என்பதை செக் பண்ணுறதா எங்களுக்கு தகவல் வந்தது. ஆகவே அங்கே நாங்கள் இவங்க எங்கள் ஆஃபீஸிலேருந்து அந்த பக்கம் மூவ் ஆக முடியலேன்னு சொல்லிட்டு இந்த ரிஜிஸ்ட்ரேஷனை நிறுத்திட்டு நீங்கள் நம்ம ஆஃபீஸில் உட்கார வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தான் சம்பவத்தினுடைய முதல் நிகழ்ச்சி. அலுவலகத்தில் இருக்கிற போது ஒரு 10-20 பேர் வந்து உங்கள் ஆஃபீஸுக்குள்ளே தான் இருக்காங்க, அவங்கள உடனே எங்கள் கூட அனுப்பணுங்கிற முறையில் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறீங்களா அப்படின்னு மோசமான வார்த்தைகளையும் பேசி, ஒரு அருந்ததியர் பையனுக்கு இப்படிலாம் பொண்ணை கட்ட ஆசைப்படுறாங்களா இப்படிங்கிற மாதிரியான மோசமான சாதிய துவேஷமான வார்த்தைகள்லாம் பேசி அவங்க எங்கள் அலுவலகத்தில் அதில் 1-2 அவங்க ஃபேமிலி வந்து பேசுறது அவங்களோட பேசி கன்வின்ஸ் பண்ணிக்கலாங்கிற முறையில் கூட நம்ம முயற்சி எடுத்திருக்கோம். அதற்கு இடையில அவங்க கூட வந்திருந்த கூலிப்படை சார்ந்த சிலர், சாதி சங்க தலைவர்கள் என்கிறவர்கள் ஒரு மோசமாக எங்கள் அலுவலகத்தினுடைய கண்ணாடிகளை உடைச்சி அங்கிருந்த சில சேர்கள், அதே மாதிரி டேபிள், பல்வேறு பர்னிச்சர்ஸை பூரா உடைச்சி இது போட்டுட்டு போயிட்டாங்க.
Okay.
இது நாங்கள் வந்து இது அவங்க வந்து இருக்காங்க, இந்த பெண்கள் அந்த பெண் தம்பதியர் இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லி கமிஷனர்கிட்ட நாங்கள் பேசினோம். கமிஷனர்கிட்ட பாதுகாப்பு கேட்டு நாங்கள் பேசும்போது அவங்களும் போலீஸ் வர்றதும் 2 போலீஸ் மட்டும் அனுப்பி வச்சிருக்காங்க. 2 போலீஸ் மட்டும் பந்தோபஸ்துக்கு வந்திருக்காங்க. அதே ஒரு சிறிய இடைவேளை இல்லாமல் அந்த கும்பலும் வந்து இறங்கி 2 கார்களில் வந்து அடிச்சுட்டு போயிருக்காங்க. பொதுவாக திருநெல்வேலி மாவட்டத்தில் நடக்கிற ஆதிக்க சாதி மனோநிலைக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கு. நாங்குநேரியில் சின்னத்துறைங்கிற மாணவன் வெட்டப்பட்ட போது அதில் முதல்ல நம்ம முன்முயற்சி எடுத்தோம். அவங்கள அரசுக்கு வெளியே கொண்டு போனோம், அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு போனோங்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பை ஏற்பாடு பண்ணி அந்த பையன் இன்னைக்கு கூட உண்டா இருக்கணும்னு சொல்லியிருக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதே மாதிரியான திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு சம்பவங்களில் தலையிடுவதும் இந்த மாதிரியான சாதி ஆதிக்கத்துக்கு எதிராக குரல் கொடுப்பதும் இணைந்து தான் எங்கள் அலுவலகத்தை இந்த மாதிரியான ஒரு சாதி ரீதியான கும்பல் தாக்கி இருக்குங்கிற முறையில் தான் நாங்கள் பார்க்குறோம். பொதுவாக நெல்லை மாவட்டத்தில் ஒரு இந்த 4 வருடங்களில் ஒரு 240 கொலைகள் நடந்ததாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் பத்திரிகைகளில் பெற்று வந்திருக்கிறது நம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படின்னு சொன்னால் ஆண்டுக்கு 60 கொலைகள், வாரத்துக்கு ஒரு கொலைகள்ங்கிற மாதிரி ஒரு ஒரு இந்த 4 ஆண்டுகளில் நடந்திருக்கு. இந்த நடந்த கொலைகளில் கூட ஒரு கண்மை கூட தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறது, இல்லை நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றிருக்கிறார்கள் என்று கூட நம்மளால் சொல்ல முடியாது.
ம்.
பட்ட பகலில் கூலிப்படை ரவுடிகளை வெட்டுவதும் அல்லது இது ஒரு மாபியா கும்பல் மாதிரியான சில நடவடிக்கைகள் இருப்பதும் என்பது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம்.
ம்.
சாதி ரீதியான படுகொலைகளும் இருக்கு. சிறுவர்கள் கூட இந்த கொலை குற்றங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறதா செய்திகள் இருக்குங்கிறத பார்க்குறோம்.
ம். ஓ, சிறுவர்கள் கூட வந்துட்டு ஈடுபடுத்தப்படுறாங்க.
ஆகவே இது ஒரு சோசியல். ஆமாம் ஆமாம், சிறுவர்கள். நான் இந்த 240 கொலைகள் 48 பேர் வரைக்கும் சிறுவர்கள், 17 இயர்ஸுக்கு கீழ்பட்டவங்க குற்றவாளிகளாக மாறி இருக்காங்க
ம்.
அப்படின்னு சொன்னா,
இல்ல, இப்ப உங்களுக்கு ஒரு மிரட்டல் நட்டுன்னு வந்தது இல்ல சார். மிரட்டல் வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கலாம் இல்லைங்களா? இப்ப கட்சி ஆபீஸ்ல வந்துட்டு அந்த தாக்குதலை வந்துட்டு நீங்க தடுத்திருக்கலாம் இல்லைங்களா?
இல்லை நாங்கள் வந்து போலீஸை தகவல் சொல்லிட்டு தான் அவங்கள எங்கள் கட்சி ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறோம். அவங்க கட்சி ஆஃபீஸ்க்கு வராங்க, போலீஸும் பாதுகாப்புக்கு வந்திருக்காங்க.
ம்.
இதற்கு இடையில அவங்களுக்கு இங்கே தான் இருக்காங்கங்கிற தகவல் எங்கேருந்து போயிருக்குங்கிறது தெரியல. அவங்களும் வந்து கும்பலாக வந்து அட்டாக் பண்ணுறாங்க.
Okay okay. ம்.
ஆமாம், இது வந்து ஒரு சாதிய ரீதியான இந்த மாதிரியான சம்பவங்கள், சாதி மறுப்பு திருமணங்கள் நடந்து விடக்கூடாதுங்கிற மனநிலையை உச்சம் தானே இது. அந்த அந்த அது மாதிரியான ஒரு இதான் நடக்குது.
அதான், இன்னமும் ஜாதிகள் அப்படியே தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதுதான் இதனுடைய பிரதிபலிப்பை பார்க்குறோம். அந்த பொண்ணும் எங்களுக்கு தெரியாது, அந்த பையனும் எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான பையனும் கிடையாது.
ம்.
உதவி நாங்கள் 2 பேரும் எம்காம் படிச்சிருக்கோம் அந்த பொண்ணு சொல்லுது, பையன் பாலிடெக்னிக் படிச்சிருக்கிறேங்கிறான். 2 பேரும் ஒரு பொருத்தமான தம்பதிகள்ங்கிற முறையில் பார்க்குறோம். உதவி கேட்டு வருகிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் சாதி மறுப்பு என்கிற கொள்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.
ம்.
சாதி ஒரு விஞ்ஞானத்துக்கு புறம்பான கருத்து என்கிற முறையில் நாங்கள் பார்க்குறோம். ஆகவே இது போன்ற நடவடிக்கைகளை ஊக்குவிப்பது, அதற்கு உறுதுணையாக இருப்பது என்பதும் எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடாகவும் இருக்கிறது என்கிறது தான். அதன் ஒரு பகுதியாக வந்திருக்கிறவங்களை பாதுகாக்கணும். அவங்க ரெண்டு பேரும் அவர்களாக தேர்வு செய்து காதலித்திருக்கிறார்கள், திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். வீட்டில் வரக்கூடிய எதிர்ப்பிலிருந்து அவங்க தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்கிறார்கள். இப்படி அவங்க வந்து தேடி வந்து எங்க கட்சியில் உள்ள ஆட்கள் அடிக்கலை, அந்த பொண்ணும் பையனும் உள்ளே இருந்தால் அல்லது இங்கே இங்கே இருந்திருந்தாங்கன்னா அவங்கள அட்டாக் பண்ணுறதுங்கிற நோக்கத்தோட தான் வந்ததா தெரியுது.
இப்போ இந்த பொதுவா இந்த ஜாதி மறுப்பு திருமணங்கள் செய்யப்படும் போது அது கொலை சம்பவம் உட்பட குற்ற செயல்கள் வரை போய் முடியறத பார்க்க முடியுது.
ம்
சமீபத்துல கூட இப்ப சென்னையில ஒரு இளம் பெண்ணின் கணவரை அவரோட அண்ணனும் தந்தையும் சேர்ந்து கொண்ட சம்பவம் எல்லாம் கூட நடந்திருக்கு. இந்த ஜாதி மறுப்பு திருமணங்கள் எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்றுங்களா?
ஆமாம் ஆமாம். எது சாதி மறுப்பு திருமணங்கள்?
இல்ல எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்களா அது?
இல்லை, சாதி மறுப்பு திருமணங்கள் ஆதரிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமானது. இப்போ ஹைகோர்ட் தீர்ப்பே சாதி மறுப்பு திருமணங்களுக்கு அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அவர்களை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவதற்கும் நீதிமன்ற தீர்ப்பிலே வந்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்பது. ஒரு சமூகம் ஒரு முற்போக்கான சமூகமாக வளர வேண்டும் என்று சொன்னால் பிற்போக்குத்தனமான கருத்தாக்கங்களை உடைத்து விட்டு வளர வேண்டும் என்பதுதான் நம்ம நினைக்கிறோம். நீங்கள் அது ஐயா வைகுண்டர் காலத்திலிருந்து துவங்கி இருக்கிறது, பெரியார் காலத்திலிருந்து துவங்கி இருக்கிறது, பி ராமமூர்த்தி காலத்திலிருந்து துவங்கி இருக்கிறது. நாங்கள் இதை வந்து ஒரு எங்களுடைய நிலைப்பாடு சாதிய மனோபாவங்கள் அறிவியலுக்கு புறம்பானது என்கிற வகையில் அதை நாங்கள் அதை புறந்தள்ளணும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சமூகத்தில் சமத்துவம் நிலவணும்னு சொன்னால் இது போன்ற சாதிய பாகுபாடுகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்றுதான். அதுக்கு இந்த கலப்பு திருமணங்கள் அம்பேத்கர் சொல்லியிருக்கார், அகமண முறையை ஒழித்தால்தான் இந்த நாட்டில் சாதி ஒழிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்கணும்.
இப்ப உங்களுடைய இந்த கட்சி அலுவலகம் தாக்கப்பட்டிருக்கு, கட்சி நிர்வாகிகளின் உயிருக்கே கூட ஆபத்து இருக்கலாம். ஆனாலும் உங்களுடைய முகநூல் கணக்குல ஜாதி மறுப்பு திருமணங்களுக்கு எங்கள் அலுவலகங்கள் திறந்தே இருக்கும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கீங்க. இது சம்பந்தப்பட்ட நபர்களை ட்ரிகர் பண்ற மாதிரி இல்லைங்களா?
நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம்.
ஓகே.
அகமண முறையை ஒழிக்க வேண்டும். இரத்த கலப்பு என்பது இந்த சாதி என்கிற தடை ஏற்பட்டிருக்கிறது. சாதி நீடித்திருப்பதற்கு காரணம் சாதி மறுப்பு திருமணங்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது தான் காரணம். அப்படிங்கிற முறையில் இந்த திருமணங்கள் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற முற்போக்கு நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று எங்கள் நிலைப்பாட்டிலிருந்து தான் நாங்கள் அதை சொல்கிறோம்.
ஓகே.
யாரையும் ப்ரோவோக் பண்ணுறது எங்கள் நோக்கமும் அல்ல. நீங்களே ரெண்டு பேர் சாதிங்க லவ் பண்ணிட்டு வாங்கன்னு நாங்கள் எங்கேயும் சொல்கிறதும் இல்லை.
சாதி மறுப்பாளர்கள் காதல் என்பது சாதி பார்த்து வருது அல்லது இதை பணத்தை பார்த்து வருதுன்னா அது அது அந்த அந்த நோக்கத்தில் நம்ம பார்க்க முடியாது இல்லையா? காதலுங்கிறது ஆணும் பெண்ணும் அவங்களுடைய இணையை தேர்வு செய்வதற்கான ஒரு சகல உரிமை பெற்ற ஒரு ஜனநாயக நடவடிக்கை தானே இருக்க முடியும். ஆகவே தான் நாங்கள் எங்கள் அலுவலகங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவது தவறல்ல, அது இந்த சமூகத்துக்கான ஒரு முற்போக்கு நடவடிக்கை என்று நாங்கள் அணுகுகிறோம்.
இப்போ அதே மாதிரிதான் இந்த மாஞ்சோலை விவகாரம் பற்றி உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறோம். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை அங்கிருந்து இந்த பிபிடிசி நிர்வாகம் நேற்று வெளியேற்றிருக்காங்க. கட்டாய ஓய்வு தொடர்பான படிவங்கள் எல்லாம் வற்புறுத்தி கையெழுத்து வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
அவங்க வெளியேற்றப்பட்டு இருப்பதா சொல்லப்படுது. இந்த விவகாரம் பற்றிய உங்கள் பார்வையை விளக்க முடியுமா?
இல்லை, எங்கள் கட்சியை பொறுத்தளவில் மாஞ்சோலை தோட்டத்தை அரசு ஏற்று நடத்த வேண்டும். ஊட்டியை போன்று டான்டி தமிழ்நாடு அரசினுடைய தேயிலை தோட்ட நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வந்து அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்பது திருநெல்வேலி மாவட்ட விவசாயம் சார்ந்த தொழிலாக மாஞ்சோலையை பயன்படுத்த முடியும். அது ஒரு பொருளாதார நலன்களை இந்த மாவட்டத்தில் உருவாக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். அதில் இந்த விஆர்எஸ் கட்டாய விஆர்எஸ்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இதுவரைக்கும் பணியாற்றி இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு அவர்களோடு பேசி அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி முடிவெடுத்து அவர்களுக்கு என்ன தேவையோ, ஒரு 3-4 தலைமுறையாக அங்கே வசித்து இந்த ஒரு தொழிலையும் நம்பி இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள் கீழே இறக்கும் போதுனா அது ஒரு அகதிகள் போன்ற ஒரு மனநிலையில தான் தள்ளப்படுவார்கள். அதாகவே அது அரசு அதை செய்யக்கூடாது. அந்த பிபிடி நிர்வாகத்தின் நடவடிக்கையும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. நாங்கள் இதற்கு அனைத்து கட்சிகளும் சேர்ந்து அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்று நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள், எதிர்க்கு அதிமுக உள்ளிட்டு எல்லா கட்சிகளும் இணைந்து கொண்டு நாங்கள் மாவட்ட ஆட்சியர் சந்தித்து ரெப்ரசன்டேஷன்லாம் கொடுத்துருக்குறோம். மாநில அரசு முடிவெடுக்க வேண்டியது இருக்குது. எங்களுடைய மாநில தலைமையும் இதை வலியுறுத்தி பேச இருக்கிறாங்கிறதான் மாஞ்சோலை விஷயத்தில். குறிப்பாக இப்போ 528 தொழிலாளி ஒரு 2000 பேர் கொண்ட அந்த அவர்களுடைய குடும்பம் என்கிற முறையில் தான் அங்கே வசிக்கிறாங்க. இதில் ஒரு பகுதி மனநிலை வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு முன்னம மாதிரி அங்கே வேலை செய்ய முடியல என்பதும் இருக்குது. நீதிமன்ற தீர்ப்பு இதை வனத்துறையாக டீம் அந்த ஒரு ஃபாரஸ்டாக மாற்றணுங்கிற முறையில் உச்சநீதிமன்ற தீர்ப்பும் இருக்குது. தமிழ்நாடு அரசு இதெல்லாம் எதிர்கொண்டு மாஞ்சோலையை அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும் என்று நாங்கள் கருதுறோம்.
Okay sir. 1999 Manjolai விவகாரத்தின் போது பலர் காவல்துறையால் சுடப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. இப்பவும் மாஞ்சோலை விவகாரத்துல அரசின் தலையீடு பெரிய அளவுல இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டும் பலரால முன்வைக்கப்படுது. அது உண்மைதானா? இல்ல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் விவகாரத்துல அரசு என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பர்சனல் ஒப்பீனியன் சார்.
99 மோசமான கலவரம். அது வந்து ஒரு 18 பேர் மரணம், கொலை செய்யப்பட்டதற்கு சமமானது என்பதில் நாங்கள் அந்த உறுதியான நிலைப்பாட்டில் அந்த போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் எங்களுடைய கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் தோழர் வி. பழனி அவர்கள் மாஞ்சோலை பேரணியில் பங்கெடுத்து மோசமாக தாக்கப்பட்டு ஒரு 2-3 மாதங்கள் சிகிச்சையிலிருந்து திரும்ப வந்திருந்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். மாஞ்சோலை தொழிலாளர்களுடைய கூலி உயர்வு என்கிற அந்த கோஷம் ஒரு பொருத்தமான கோஷம். ஆகவே அதில் நாங்கள் முழுமையாக ஆதரித்து அந்த போராட்டத்திலையும் பங்கெடுத்தோம். கலவரத்திலையும் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுடைய தோழர்கள் பலரும் தாக்கப்பட்டிருந்தார்கள். அது ஒரு மிக மோசமான அரசு பயங்கரவாதம் என்கிற முறையில தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். இது இப்போது அதாவது ஒரு 99 வருஷ அக்ரிமெண்ட், ரயத்துவாரிக்கு பின்னால் நடந்த அந்த அக்ரிமெண்ட் முடியும் போது தமிழ்நாடு அரசு எடுத்த முயற்சி வந்து இதை வனத்துறைக்கு கொடுக்க வேண்டும் என்று அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. நீதிமன்றமும் அந்த வனத்துறைங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கு. இது தமிழ்நாடு அரசு அதை வித்ட்ரா பண்ணிட்டு மாஞ்சோலை அரசு ஏற்று நடத்தினால் நெல்லை அது 99 8000 பேர் அங்கே ஒர்க்கர்ஸ், நாலுக்கும் மேற்பட்ட பிளான்ட் இருந்தது. படிப்படியாக 2017 தீர்ப்புக்கு பின்னால சிபிடி நிர்வாகம் வந்து அதை வந்து அவங்க இனிமேல் இருக்க போறதில்ல, அக்ரிமெண்ட் முடிய போகுதுங்கிற முறையில் நீதிமன்ற தீர்ப்பையும் அவங்க வச்சுக்கிட்டு ஏற்றுக்கொண்டு ஒவ்வொன்றா குறைச்சிக்கிட்டே வராங்க. அது இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளிகளை கடுமையாக பாதிச்சிருக்குங்கிற முறையில தான் நம்ம தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டியிருக்கு. இது அரசு நேற்று நடத்துவது தான். அது விவசாயம் சார்ந்த தொழிலாக இந்த பகுதியில் நெல்லை மாவட்டத்தில் பெரிய தொழிற்சாலைகள் என்று எதுவும் இல்லை. இந்த மாதிரியான விவசாயம் சார்ந்த தொழிலை வளப்படுத்துவதற்கு இந்த மாஞ்சோலையை அரசு ஏற்று நடத்துறது, அங்குள்ள தொழிலாளியை பாதுகாப்பது என்பதிலும் நாங்கள் உறுதியாக இருக்கோம். தமிழ்நாடு அரசுக்கு இந்த கவனத்துக்கு கொண்டு செல்லவும் இருக்கிறோம்.
Okay sir. இந்த மாஞ்சோலை பத்தியும் சரி, ஜாதி கலப்பு திருமணம் பத்தியும் சரி, உங்களுடைய பார்வையை முன் வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. Thank you.